ஆஹ் இவ்வளவு காலமாக நாங்கள் மயிலிட்டிக்கு வந்த காலத்தில் இருந்தே இந்த மினிபஸ் சேவையில தான் நாங்கள் எங்களோட பயணத்தை தொடர்கின்றோம். எந்த க எந்த காரணத்தை கொண்டும் நாங்கள் சிடிபி பஸ்ஸை நாடி வாழவும் இல்லை, இருக்கவும் இல்லை. பத்து பன்னெண்டு வருஷ காலமாகுது. எங்கள்ட பிள்ளைகளையோ நாங்களோ இங்கே இருக்கிற மக்கள் அனைவருமே இந்த சேவையைத்தான் நாடினவ. ஆகையால நீங்கள் இந்த சேவையை நிறுத்த வேண்டாம். மயிலிட்டியில இருந்து எப்பவுமே எங்களுக்கு இந்த சேவையை தொடர்ந்து நீங்கள் நடைமுறைப்படுத்த வேணும். எங்களோட பிள்ளைகள் டியூஷனுக்கு போறண்டான, பள்ளிக்கூடம் போறண்டான இந்த பஸ் சேவையைத்தான் நாடினவை இருந்து. அது இல்லையென்று சொன்னா எங்களோட பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகாதுகள், வீட்டில தான் இருக்குங்கள். நாங்கள் ஒரு ஆஸ்பத்திரி தேவையோ எங்களோட அவசர தேவை என்றாலும் இந்த பஸ் தான். ஒரு கடைக்கு போறண்டான, சந்தைக்கு போறண்டான, எங்கே என்றாலும் நாங்கள் இந்த மினிபஸ் சேவையை தான் நாடுறது.
கேகேஎஸ் தெல்லிப்பளையிலிருந்து எங்கெங்கே இராணுவம் அக பின்னுக்கு நகர நகர நாங்கள் இந்த மக்களுக்கான சேவையை செய்து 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 வந்து காங்கேசன்துறை வந்து காங்கேசன்துறையால் ஊரணி வந்து ஊரணியிலேருந்து மயிலிட்டி சந்தி வரையும் அகன்று இன்றைக்கு அந்தனிபுரம் வரையும் இந்த பாதை நீடித்த காலத்திலேருந்து இந்த மக்களுக்காக தான் எங்களோட லாபம் குறைவாக இருந்தாலும் மக்களுக்காக தான் நாங்கள் இந்த சேவையை ஒன்பது வருஷம் பத்து வருஷத்துக்கு மேலாக செய்திருக்கோம். இந்த சேவையை நாங்கள் செய்து கொண்டிருந்த காலத்திலேயே எங்களுக்கு பொறுப்பாக இருக்கிற தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு, வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபைகளுக்கு நாங்கள் இதை தெரிவித்து கொண்டு வந்திருக்கிறோம். எங்களுக்கான இந்த சேவையை நாங்கள் மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பாதை அனுமதி பத்திரத்தை நீடித்து தாங்க வேண்டும். அவர் எந்த காலத்திலையும் இதை கருத்தில் கொள்ளாமல் எங்களை எங்களோட இந்த ரூட் பெர்மிட் ஓடுறதை பெரிய கருத்தில் கொள்ளாமல் காங்கிரஸ் துறையிலே நின்று ஓடுற ரூட் பெர்மிட்டை மட்டும்தான் தந்து கொண்டிருந்தவர். அப்போது இப்போ தற் தற்போது இந்த பாதை திறந்து எழுநூற்றி அறுபத்தி நாலு சேவை வந்த உடனே எங்களை பின்னுக்கு போக சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லிக்கொண்டு எங்களை மக்களுக்கான சேவையை செய்கிறத பின்னுக்கு போக சொல்லிச்சுன்னா, நாங்கள் செய்ய வேண்டிய வேலை எவ்வளோ இருக்குது. இதில் முதல் நாங்கள் தான் கிளீனான வேலையை செய்துருக்கோம். மக்கள் போக்குவரத்துக்கான சேவையையும் பாடசாலைக்கு இதில் ஒரு அம்மா சொன்ன மாதிரி பக்கம் பாடசாலைக்கு போகிற மக்களுக்கு நல்ல ஒரு சேவையை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதே இது சம்பந்தமாக கடந்த காலங்களில் அரசியல்வாதிகளை வச்சு இருந்த எங்களோட தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவையோ வீதி பயணிகள் போக்குவரத்தையோ எங்களோட இந்த வெளி மாவட்ட சங்க தலைவர் கண்ணன் சிவபரன் என்பவர், பிருந்தா மற்றது கங்காதரன் என்பவர், அவைகளை வச்சு காயை நகர்த்தி கொண்டிருந்தவர். இப்போ அந்த கால அரசியலில் அந்த அரசியல்வாதிகளை வச்சு காயை நகர்த்த கட்டத்தில் அதிகாரிகளை வச்சு தங்களுடைய தேவையையும் எங்களையும் பாதிப்பு செய்கிற காயை நகர்த்தி.